அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமியர்களே, தேவ்பந்திய வஹாபிகள் அவர்களுடைய தலைவர்களில் ஒருவரான காசிம் நானூத்வி அவர்களுக்கு எதிராக காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்த தாருல் உலூம் தேவ்பந்த், இதை பற்றி இன்றைக்கு நாம் பேசுவோம். இதை பற்றி தேவ்பந்திலிருந்து வெளியாகின்ற மாத இதழான தஜல்லி 1956 ஏப்ரல் மாதம் வந்த தஜல்லியில் அந்த தஜல்லியுடைய ஆசிரியரான ஆமிர் உஸ்மானி அவர்கள் இதை பற்றி விரிவாக சொல்கிறார். அதை பற்றி இன்று பார்ப்போம். 9-10 சஃபால வரக்கூடிய விஷயம். हमारे उलमाए किराम और उनके हमनवाओं ने बहुत सी ऐसी चीज़ें भी जमात इस्लामी और मौलाना मौदूदी की तरफ मनसूख करनी शुरू कर दी जो बेबुनियाद थीं, इफ्तरा थीं, இல்ஸாமே மெஹஸ் थीं. அதாவது நம்முடைய உலமாக்கள் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் நிறைய விஷயங்கள், அதாவது அடிப்படையே இல்லாத நிறைய விஷயங்கள், இட்டுக்கட்டுகள், வெறும் இல்சாமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஜமாத் இஸ்லாமிக்கும் அதனுடைய பாணியான மௌலானா மௌதூதி அவரை மன்சூப் படுத்தியும் செஞ்சுருக்காங்க. மௌலானா மௌதூதியை அவர் சொல்லாத விஷயங்கள்லாம் இட்டு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஜமாத் இஸ்லாமி சொல்லாத விஷயங்கள்லாம் இட்டு கட்டுறாங்க. வெறும் அது வந்து இல்சாமாக தான் இருக்குது, அதுக்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. इस नफ़रत व अदावत का ढंढोरा भी इस फतवे ने पीट दिया जिसमें कासिमुल उलूम गज़ाली वक्त हज़रत अल्लामा मौलाना मोहम्मद कासिम नानोतवी को ख़ुद मुफ्तियान दारुल उलूम देवबंद ने न सिर्फ अहले सुन्नत उल जमात से खारिज कर दिया बल्कि नऊज़ बिल्लाह मिन ज़ालिक काफिर ठहरा दिया. அதாவது இந்த ஜமாத் இஸ்லாமி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, அதன் மீது இருக்கக்கூடிய விரோதத்தினால் அதாவது அதில் வர ஒரு டைட்டில்லாம் கொடுத்து சொல்கிறாரு, காசிம் நானூத்திக்கு எதிராக தாருல் உலூம் தேவ்பந்துடைய முஃப்திமார்களே ஃபத்வா கொடுத்துட்டாங்க அந்த வெறுப்புனால. ஏன்னா அவர் வந்து அஹ்ல சுன்னத்தை விட்டு வெளியேறி விட்டார், மாறாக நவுது பில்லா அவர் காஃபிர் ஆகிவிட்டார் அப்படின்னு ஃபத்வா கொடுத்துருக்காங்க. எதற்காக கொடுத்தாங்க அதுவும் சொல்கிறாரு. क्यों सिर्फ इसलिए कि मौलाना की इबारत को वो जमात इस्लामी के किसी फ़र्द की इबारत समझे और जमात इस्लामी के किसी फ़र्द पर कीचड़ उछालने और बमबारी करने में उन्हें जो लुत्फ़ हासिल होता है उसे एक नफ़रत करने वाला क़ल्ब ही महसूस कर सकता है. எதனால் என்றால், அதாவது காசிம் நானூத்துடைய இபாரத் அப்படின்னு நினைக்கிறார், அவருடைய வாக்கியம் அப்படின்னு நினைக்காம, மாறாக இது யாருடைய இபாரத்து, ஜமாத்தே இஸ்லாமியோட யாராவது ஜமாத்தே இஸ்லாமியை சார்ந்த ஒருவருடைய இபாரத்து அப்படின்னு நினைச்சாங்க. அதனால் அவன் மீது சேறு வாரி இறைப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஏற்படுது. ஜமாத் இஸ்லாமி எதிராக அவங்க சேறு வாரி இறைத்தால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்படுது. இதை வந்து எந்த இதயத்தில் ஒரு நஃப்ரத் இருக்கோ அந்த இதயம்தான் இதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். हकीकत में अगर मुफ्तियान किराम के दिलो दिमाग में इनाद और नफ़रत का पूरा तसल्लुत ना होता तो पहली ही नज़र में वो समझ लेते कि इबारत जिस पर कुफ्र का फतवा लगा रहे हैं जमात इस्लामी के किसी फ़र्द की हो ही नहीं सकती। என்ன சொல்கிறாரு, ஹக்கீகத்தில் தாருல் தேவபந்துடைய முஃப்திமார்கள் அவங்களுடைய மனசுலேயும் அவங்களுடைய மூளையிலையும் அந்த இனாத் நஃப்ரத் பாருங்க, வெறுப்பு, அவங்களுக்கு ஒருத்தர் இடத்துல இருக்கக்கூடிய வெறுப்பு அது முழுமையாக வீற்றிருக்காவிட்டால் முதல் பார்வையிலேயே அவங்க இந்த இபாரத்தை பார்த்து எந்த இபாரத்தின் மீது அவர்கள் குஃப்ருடைய ஃபத்வா கொடுக்குறாங்களோ அதை பார்த்த உடனே அவங்க புரிந்து கொண்டிருப்பாங்க, இது வந்து ஜமாத் இஸ்லாமியோடைய எந்த ஒரு மனிதன் சார்ந்தவனுடைய இபாரத்து கிடையாது என்று புரிந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எதனால் அவங்க ஃபத்வா கொடுத்துட்டாங்க? வெறுப்பினால். அப்போது இந்த தாருல் தேவபந்துடைய முஃப்திமார்கள் அவங்களுக்கு வெறுப்பு இருந்துச்சுன்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஃபத்வா கொடுப்பாங்க. சரி, அடுத்ததாக தஃப்சீல் இஸ் இஜ்மால் கி அவர் சொல்கிறாரு, ஷெஹரோசா தாவத்தே தெஹ்லி கி 17 ஜனவரி 56 ईस्वी की इशाअत में मुलाहिज़ा फरमाइए। இந்த இஜ்மாலுடைய விரிவான செய்தி டெல்லியிலிருந்து வரக்கூடிய 3 நாட்களில் வரக்கூடிய ஒரு மேக்சின், அது தாவத் என்று வரக்கூடிய அந்த மேக்சின். அதில் 17 ஜனவரி 1986 வந்த விஷயத்தை அந்த பிரசுரிப்பை நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன இருக்குது, கிசி ने मौलाना कासिम की चंद सतरें उनकी किताब तस्वीयतुल अकायद से नकल करके दारुल उफ्ता देवबंद दारुल देवबंद को भेजी और पूछा कि इन सतरों के लिखने वाले के बारे में आन जनाब का शरई फैसला क्या है। ஒரு மனிதர் யாரோ ஒருவர் காசிம் நானூத்தியுடைய தஸ்வியத்துல் அகாயிதிலிருந்து சில வரிகள் அதை நக்கல் செய்து தாருல் தேவபந்துக்கு அனுப்பினார். அனுப்பி கேட்டார், இப்படிப்பட்ட வாக்கியங்கள் எழுதக்கூடியவருக்கு நீங்கள் வந்து ஷரியத்துடைய தீர்ப்பு என்ன கொடுக்குறீங்க அந்த முஃப்திமார்கள் இடத்துல கேட்டாங்க. அப்போ என்ன தெரியுது, அது வெளியிலேருந்து அவர் வந்து எடுக்கல, மாறாக காசிம் நானூத்தியுடைய கிதாப்லேருந்தே எடுத்து அவர் அனுப்புனார். இப்போ பாருங்க, அது இந்த கிதாபில் இருக்குது அப்படின்ட்டு இதுலேருந்து தெரியுது. சரி, இப்போ சொல்கிறார் பாருங்க, खुदा जाने कौन सी मनहूस घड़ी थी कि इन अकील व फ़हीम मुफ्तियों के दिमाग में जिनके हज़ारों फतवे मुल्क के कोने कोने को इल्म दीन की रोशनी पहुंचा रहे हैं और जिनके इल्म फ़ज़ल की कस्में तक खाई गई हैं, ये बात आ गई कि हो ना हो ये इबारत मौदूदी की या उसके किसी चेले की है। बस फिर क्या था, आओ देखा ना ताओ, मुंदरजे ज़ैल फतवा सादिर फरमाया। அதாவது என்ன சொல்கிறாரு, இந்த மிகவும் ஃபஹீம் அகீலாக இருக்கக்கூடிய ரொம்ப அறிவாளிகள் இருக்கக்கூடிய முஃப்திமார்கள் அவங்களுடைய மனசில் அவங்களுடைய மூளையில் எப்படி இந்த இது வந்துச்சு, இவங்களுடைய ஃபத்வாக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் இல்மு தீன் உடைய ஒளியை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த இப்படிப்பட்ட முஃப்திமார்கள் அவங்களுடைய இல்மு ஃபழ்ல் அதோடைய சத்தியங்களை இவங்க அவங்களுடைய அவங்க மிகப்பெரிய ஆலிம்கள், இவங்க மிகப்பெரிய ஃபதீலத்துடையவர்கள் அப்படின்னு சத்தியம் செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு முஃப்திமார்களுடைய இதயங்களில் மனசில் எப்படி இந்த விஷயம் வந்துருச்சு? இந்த இபாரத் வந்து மௌதூதி இல்லை அல்லது அந்த மௌதூதியை சார்ந்த மௌதூதியோடைய ஸ்டூடெண்ட்டுடையது இதாகத்தான் இருக்கும் என்று நினைத்து என்ன பண்ணாங்க, ஆவ் தேகானா தாவ் எதுவுமே பார்க்காம கீழ் வரக்கூடிய ஃபத்வாவை அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அந்த ஃபத்வா என்ன பாருங்க, ஃபத்வா நம்பர் 41 அல் ஜவாப், ஃபத்வா நம்பர் 41 அல் ஜவாப் அப்படின்னு சொல்லிட்டு, அம்பியா அலைஹிமுஸ்ஸலாம் மாசி சே मासूम हैं, उनको मुर्तकीब मासी समझना अल अयाज़ बिल्लाह अहले सुन्नत जमात का अकीदा नहीं। நபிமார்கள் பாவங்களை விட்டு தூய்மையாகர்களாக இருக்காங்க, மாசூமாக இருக்காங்க, பாவங்களே செய்ய மாட்டாங்க. அவர்களை பாவிகள் அப்படின்னு பாவம் செய்யக்கூடியவர்களாக அப்படின்னு நினைப்பது மாதல்லா அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை கிடையாது. இஸ்கி ஓ தஹரீர் ஹத்தர்நாக் பி ஹே, இவருடைய இந்த தஹரீர் இந்த எழுத்து அபாயகரமானதாகவும் இருக்கிறது. और आम मुसलमानों को ऐसी तहरीरात का पढ़ना जायज़ भी नहीं. ஆம் அதாவது அவாம்கள், முஸ்லீம்ல இருக்கக்கூடிய அவாம்கள் இப்படிப்பட்ட எழுத்துக்களை படிப்பதும் கூடாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஃபகத் வஸ்ஸலாம் ஃபகத் வல்லாஹு ஆலம் அப்படின்னு சொல்லிட்டு சையத் அஹ்மத் அலி சயீத் அவர் எழுதுறார், நாயப் முஃப்தி தாருலும் தேவ்பந்த், தாருலும் தேவ்பந்துடைய அசிஸ்டன்ட் முஃப்தி. அடுத்தது அதுக்கு ஜவாப் சஹீஹ, இந்த ஜவாப் சஹியாக இருக்கிறது. ஐசே அகாயத் வாலா காஃபிர் ஹே, இப்படிப்பட்ட அகீதா உடையவர் காஃபிர். जब तक वो तजदीद ईमान और तजदीद निकाह ना करे उससे कतअ ताल्लुक़ करें। மசூத் அஹ்மத் அஃபல்லாஹு அன்ஹு. அவர் ஈமானை திரும்பவும் தஸ்தீது ஈமான் தஸ்தீது நிக்கா திரும்பவும் வந்து கலிமா படித்து மூமினா ஆகணும், திரும்ப வந்து நிக்காஹ் வந்து தஸ்தீது செய்யணும், திருப்பியும் நிக்கா பண்ணணும். அதை செய்யாத வரை அவரை விட்டும் தூரமாக இருக்க வேண்டும் என்று மசூத் அஹ்மத் அஃபல்லாஹு அன்ஹு அவர் அந்த தாருல் தேவ்பந்துடைய இன்னொரு முஃப்தி அவர் வந்து ஃபத்வா கொடுக்குறாரு. அப்போ என்ன அர்த்தம்? இதுலேருந்து என்ன புரியுது? இவர்கள் பார்க்குறாங்க யார் எழுதுனாங்க யார் எழுதலை அப்படின்னு தேவ்பந்துடைய முஃப்திமார்கள். அடுத்த விஷயத்துல இருந்து என்ன தெரியுது? காசிம் நானூத்தியுடைய தஸ்வியத்துல் அகாயிதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு? நபிமார்கள் பாவிகள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். ஆனால் இஸ்லாத்துடைய கொள்கை என்ன? நபிமார்கள் பாவத்தை விட்டும் தூய்மையானவர்கள் அப்படின்றது தான். அதனால தான் அவங்க ஃபத்வாவும் கொடுத்துருக்காங்க, நபிமார்கள் பாவின்னு யார் சொல்கிறாங்களோ. ஆனால் அவங்க நினைச்சதுன்னா காசிம் நானூத்வி கொடுத்து எழுதினார் அப்படின்னு நினைக்காம இது வந்து ஜமாத்தே இஸ்லாமியை சார்ந்தவர் யாராச்சும் எழுதியிருப்பாங்க, மௌதூதி எழுதியிருப்பாரு அப்படின்னு நினைச்சு ஃபத்வா கொடுத்தாங்க அப்படின்னு யார் சொல்றா? தாருல் தேவ்பந்துடைய ஒரு மிகப்பெரிய ஆலிம், தஜல்லியுடைய எடிட்டர் ஆமீர் உஸ்மானி அவர் சொல்றார். அப்புறம் சொல்றாரு, हमारा बिल यकीन यही ख्याल और फैसला है कि गलती फतवा देने वालों की है और गलती के पीछे बेइल्मी नहीं असबियत कार फरमा है। என்ன சொல்றாரு? என்னுடைய யகீன் என்னவென்றால், ஹமாரா பில் யகீன் ஹயால், நிச்சயமாக எங்களுடைய ஹயால் என்னவென்றால், ஃபைஸ்லா என்னவென்றால், தீர்ப்பு என்னவென்றால், இந்த தவறு வந்து ஃபத்வா கொடுக்கக்கூடிய முஃப்திமார்களுடையது. அந்த தவறு ஏற்பட்டது, இதன் பின்னாடி என்ன இருக்கு? வெறும் ஒருத்தர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இந்த தேவ்பந்துடைய சின்னவர்கள்ல பெரியார்கள் முஃப்திமார்கள்லாம் ஒருத்தர் மீது காழ்ப்புணர்ச்சி இருந்தா எப்படி வேணாலும் அவங்க ஃபத்வா கொடுப்பாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனா தன்னுடைய பெரியாரை இவர் காப்பாற்ற நினைக்கிறார். அந்த இபாரத்தினால தான் அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க. சரி, அவங்க நினைச்சது என்னன்னா இவர் வந்து இவர் மௌதூதியாவுடைய இபாரத்தா இருக்கும் அப்படின்னு ஃபத்வா கொடுத்தாங்க. சரி, இதுல ரெண்டு பேர் மீதையும் தவறு இருக்கு. காசிம் நானூத்வி அவர் மீதும், அதே மாதிரி தேவ்பந்துடைய முஃப்திமார்கள் அவர்கள் மீதும். சரி, இந்த தாருல் தேவ்பந்துடைய முஃப்திமார்கள் எப்படிப்பட்டவர்கள்? இன்னைக்கு வருது மௌலூது ஹராம் அப்படின்னு தாருல் தேவ்பந்துடைய ஃபத்வா வந்துச்சு, மிகப்பெரிய முஃப்திமார்கள் மிகப்பெரிய மதரசாலேருந்து ஃபத்வா வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கு பாருங்க அடுத்தது. சரி, இதே விஷயம் வந்து இந்த ஹுசைன், அதாவது ஆமீர் உஸ்மானி எழுதுனது. ஆமீர் உஸ்மானி யாருன்னா, இவர் வந்து ஷபீர் அகமது உஸ்மானி அவருடைய சகோதரருடைய மகன் ஆமீர் உஸ்மானி. இவர் இப்போ பாருங்க போட்டிருக்காங்க. இதே விஷயத்த இவர் வந்து मौलाना हुसैन अहमद और बाज़ दीगर उलमाए देवबंद से जमात इस्लामी से इख्तलाफात अकीदा व मसलक की हकीकत अज़ कलम अल्लामा आमिर उस्मानी फ़ाजिल देवबंद ब्रादर ज़ादा हज़रत अल्लामा शबीर अहमद साहब उस्मानी मुदीर माहनामा तजल्ली देवबंद. இது எங்கிருந்து பிரசுரிக்கப்பட்டது? ஃப்ரெண்ட்ஸ் பப்ளிகேஷன்ஸ், ஹுசைன் ஆகாயி, முல்தான். பாருங்க, அதையும் பாருங்க. இப்போது இவர்களுடைய ஃபத்வா வந்து நம்பகமான ஃபத்வாவா? கிடையாது. தேவபந்துடைய முஃப்திமார்கள் ஃபத்வா கொடுக்குறது இது நம்பகமான ஃபத்வா கிடையாது. இது பாருங்க, பைசா லேக்கர் ஃபத்வா தேனே பர் தேவபந்த் கே கை முஃப்தி முஅத்தல், டெய்லி எக்ஸ்பிரஸ், ரோஸ்நாமா எக்ஸ்பிரஸ், அதில் வந்த விஷயம். அதாவது காசு வாங்கி தேவபந்துடைய முஃப்திமார்கள் ஃபத்வா கொடுத்தாங்க, அதனால் அவங்க வந்து இது டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க அப்படின்னு ஹெட்டிங்கில் வரக்கூடிய விஷயம், ஒரு பேப்பரில் வந்து டெய்லி எக்ஸ்பிரஸில் வரக்கூடிய விஷயம், அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஏபிபி நியூஸ் அப்படின்னு இருக்க அந்த நியூஸ் ஒன் சேனல் வந்து ஸ்டார் நியூஸ் என்று இருந்த சமயத்தில் அது ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் செஞ்சிச்சு. அதாவது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது கூடுமா, இந்த மாதிரி புது புதுசாக வரக்கூடிய மசாயில் பற்றி. அப்போது தேவபந்தை சார்ந்த உலமா முஃப்திமார்கள் காசு வாங்கிட்டு ஃபத்வா கொடுத்ததை அந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் அது பதிவு செஞ்சிருக்கு. அந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே தீர்ப்பு கொடுங்க. இப்படிப்பட்ட முஃப்திமார்களுடைய தேவ்பந்து இதோடைய ஃபத்வா நம்பகமானதா, நம்பகத்தன்மையா? ஆனால் அது வந்து இன்னொரு விஷயம், அந்த காசிம் நானோத்வியோடைய கிதாபில் இருக்குது நபிமார்கள் என்றதுக்கு அந்த ஃபத்வா அது ஆதாரம். சரி, அது மட்டும் இல்லை, அவர் மீதும் தவறு இருக்குது. அடுத்ததாக இந்த முஃப்திமார்களும் சரியானவர்கள் இல்லை. இப்போ இப்படிப்பட்டவர்களை விட்டும் அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
कर दिया गया है, जबकि मौलाना इमरान अब नमाज नहीं पढ़ा सकेंगे।
यह है मुफ्ती हबीबुर रहमान। पैसे लेकर इन्होंने जारी किया था फतवा, मुस्लिम क्रेडिट कार्ड का इस्तेमाल नहीं कर सकते। इन्हें मुस्लिमों की प्रभावशाली संस्था दारुल उलूम देवबंद से मुअत्तल कर दिया गया है। हबीबुर रहमान वो शख्स है जो दारुल उलूम की तरफ से पहले भी कई चर्चित फतवे जारी कर चुके हैं। ये वही मुफ्ती हबीबुर रहमान है जिन्होंने इमराना मामले और स्कूलों में वंदे मातरम नहीं गाने का फतवा जारी किया था।
फतवों के एक और सौदागर मौलाना इमरान पर भी हुई है कार्रवाई। हजारों लोगों को नमाज पढ़वाने वाले इमरान को अब इस काम से रोक दिया गया है। ये वही मौलाना है जिसने की फतवों की दलाली 50,000 रुपए में हमें दिलवाए 5 फतवे। देखिए ये किस तरह 5 फतवों के लिए 50,000 का सौदा कर रहा है और अपने कमीशन के लिए किस तरह नाटक कर रहा है। मेरठ शहर के काजी के मुताबिक ये पाबंदी तत्काल प्रभाव से लागू हो गई है। मुस्लिम संस्थाओं ने भी उस पर पाबंदी को जायज ठहराया है।
जो लोग इसमें मुलव्विस हैं वो लोग गैर बहुत ही मैं समझता हूँ कि गैर जिम्मेदार हैं। अब हम शहर के उलमा इकराम से राब्ता कायम करके इंशाअल्लाह इस सिलसिले में जल्द कोई राय कायम की जाएगी। अभी उलमा इकराम से हम लोग राब्ता कायम कर रहे हैं और बैठकर कोई फैसला करेंगे इंशाअल्लाह, अल्लाह ने चाहा तो।
इमरान से कहा है कि अभी आप कहीं मुंतकिल नहीं होंगे, उनको हमने मुक़य्यद कर दिया है। सबसे राब्ता कायम करके कुछ लोगों से राब्ता कायम हो चुका है। सबको एक जगह बिठाकर तब उनको इमरान साहब को उनके सामने पेश करेंगे, उसके बाद ही कोई डिसीजन सही तरीके से लिया जाएगा।
मुफ्ती हबीबुर रहमान और मौलाना इमरान के खिलाफ तो कार्रवाई की शुरुआत भर है। वक्त आ गया है कि ऐसे फतवों के ऐसे सौदागरों के फरेब के बारे में मुस्लिम समाज चेत जाए। Star news report.
चलिए, संतोष की बात यह है कि हमारी रिपोर्ट के बाद कम से कम कार्रवाई तो हुई, जागरूकता तो फैली। एक छोटा सा ब्रेक लेते हैं। ब्रेक के बाद आपको बताएंगे रेल मंत्री लालू प्रसाद यादव की वजह से।